வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை சொந்தங்களாகி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம துறைமுகத்தில் என்ன வீடியோ அப்படின்னா, நிறைய பேர் ஃபோன் பண்ணி பர்சனலாக வந்து நாகப்பட்டினம் ஹார்பருக்கு மீன் வருதா பிரதர், வந்தால் வாங்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி. மீன் வரத்து இன்னைய பொறுத்த வரையும் ரொம்பவே நல்லா இருக்குது. அதிக வெரைட்டியான மீன், அதாவது நம்ம நாகப்பட்டினம் துறைமுகத்தை பொறுத்த வரையும் உண்மையாகவே வடிவேலு காமெடியில் சொல்கிற மாதிரி ஜாமீன் மட்டும்தாங்க கிடைக்காது, மற்றபடி எல்லா மீனுமே கிடைக்கும். என்ன வெரைட்டி நீங்கள் சாப்பிடணும்னு ஆசைப்பட்றீங்களோ எந்த வெரைட்டியாக இருந்தாலும் வந்தால் வாங்கலாங்க. காலையில் 3 மணிக்கு மார்க்கெட் ஸ்டார்டிங்கு, விடிய காலை 3 மணிக்கு ஸ்டார்டிங்கு, 8 மணி வரையுமே நீங்கள் மீன் வந்தால் வாங்கலாம். 8 மணி 9 மணி வரையும் வாங்கலாம். இல்லை என்னால் 10 மணிக்கு 11 மணிக்கு வர முடியும்னா அங்கே வச்சுருக்க வியாபாரிகள்கிட்ட நம்ம வந்து மீனை வாங்கிட்டு போகலாங்க. நீங்கள் டைரெக்டாக மார்க்கெட்லேயே மீன் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா 3 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே வந்துடுங்க. மார்க்கெட்டில் உங்களுக்கு தேவையான மீனை சூப்பராக வாங்கிட்டு போகலாம். இதெல்லாம் வந்து இங்கே இருக்கிறதுலாம் வந்து இதெல்லாம் கருவாட்டு மீனுங்க. கருவாட்டுக்காக மீனை வாங்கி அங்கனே இது பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த இடமே அப்படியே கழுவி அவ்வளோ சுத்தமாயிடுங்க. மீன் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இப்போ நம்ம வீடியோ ஷூட் பண்ணுறது ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை என்றைக்குமே எப்போதுமே வந்து ஸ்பெஷலாக தாங்க இருக்கும். ஏன்னா கடல் மேலே இருக்கிற போட்டு எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை மீன் கொஞ்சம் நல்லா விற்கும் அப்படின்னுங்கிறதுக்காக எல்லா போட்டுமே வந்துடுவாங்க. அதனால் துறைமுகத்தில் எப்பயுமே மீன் வரத்து அதிகமாக இருக்குங்க ஞாயிற்றுக்கிழமைக்கு. ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் மீன் வாங்க வந்தீங்க அப்படின்னா தாராளமாக மீனை வாங்கிக்கிட்டு மீனை வந்து நீங்கள் வந்து நெட்டோட விலை பேசி வாங்குறனாலும் வாங்கலாம். இல்லை பக்கத்துலேயே வந்து 1 கிலோ 2 கிலோ எனக்கு போதும், ஒரு வீட்டுக்கு தேவையான மீன் எனக்கு போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களா கூட அது உங்களுக்கு தேவையான மீனை நீங்கள் தாராளமாக வாங்கலாங்க. இங்கே பார்த்தீங்களா மீன் எல்லாம் இப்போ இங்கே இருக்கிறதெல்லாம் உண்மையாகவே டேஸ்ட்டில் அவ்வளோ சூப்பரான மீன். நீங்கள் உங்களுக்கு தேவையான 20 கிலோ 10 கிலோ 15 கிலோ தான் கொடுப்பாங்களா, தேவையான அளவுக்கு கொடுக்க மாட்டாங்களான்னா கண்டிப்பாக நீங்கள் 1 கிலோ அரை கிலோ வரையும் கூட மார்க்கெட்டில் மீன் வாங்கிக்கலாம். அந்தந்த இடத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டை ஒரு தடவை நீங்கள் சுற்றி பார்த்துட்டு தேவையான மீன் நம்மளுக்கு எங்கே இருக்குது அப்படின்னுங்கிறத பார்த்து பொறுமையாக வாங்கலாங்க. என்ன நீங்கள் மார்க்கெட்டுக்குள்ளே போகும்போது இப்போ இந்த மீன் இருக்குது, இந்த மீன் வாங்கிக்கோ, இந்த மீனை வாங்கிக்கோ, இந்த மீனை வாங்கிக்கோன்னு அங்கே உள்ள அம்மாக்கள் சொல்லுவாங்களே தவிர மற்றபடி நீங்கள் மீனை வந்து தாராளமாக மீனை வந்து பார்த்துட்டு மீனை வந்து மேக்ஸிமம் இங்கே வர்ற மீன் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தாங்க வரும். இங்கே பார்த்தீங்களா, இதை தாங்க தங்க மீன்னு சொல்கிற கூரல் மீன்னு சொல்லுவாங்க. இந்த கூரல் மீனுமே இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஒரு 7 மீனும் வந்திருக்குங்க. இந்த 7 மீனும் கண்டிப்பாக வந்து தங்க மீன் எதுக்காக சொல்கிறாங்களா, நல்ல விலை போகக்கூடிய மீன். மீனோட சைஸை பொறுத்து மீன் வந்து இந்த மீன் ஏலம் போகுங்க.
அப்படியே நீங்கள் கட்டடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா பெருமீன், எனக்கு வந்து அந்த சின்ன மீன்லாம் வேண்டாம் பெருமீன் வாங்கணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி பெரிய மீன்லாம் அந்த பெருமீன் எடை போடுற கட்டடத்தில் வச்சுருப்பாங்க. மீன் இன்றைக்கி பொறுத்த வரையும் இதை மாதிரி என்றைக்குமே வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து அதை சொல்லவே முடியாது. இன்றைக்கி மீன் நல்ல வரத்து அதிகங்க. அதனால் எல்லா படகும் கடலுக்கு போயிட்டு புயல் முடிஞ்சு கடலுக்கு போயிட்டு வந்ததுனால வரத்து அதிகம். இந்த மாதிரி பாக்ஸு போட்டு அங்கேயே விற்பாங்க. நம்மளுக்கு அரை கிலோ, 1 கிலோ, 2 கிலோ இந்த மாதிரி மீன் வேணும் அப்படின்னா அவங்கள்ட்டயே கேட்டு வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரி தாங்க பாக்ஸ் போட்டு ஒவ்வொரு வெரைட்டிஸான மீனை வந்து இப்போ இங்கே இருக்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து 35 வெரைட்டிஸான மீனை வந்து இந்த கடையில் போட்டு சேல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கடைகள் வந்து ஒரு 6-7 கடை இருக்கும். இங்கே தேவையான அளவுக்கு நம்ம மீனை வாங்கிக்கலாங்க. எனக்கு 100 கிலோ வேணும், 150 கிலோ வேணும்னாலும் இவங்கள்ட்ட வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். 10 மணி வரையும் வாங்கிக்கலாங்க. இப்போ இங்கே இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக இதை வந்து தோலன்னு சொல்லுவோம், தோலன் மீன்னு சொல்லுவாங்க. இந்த தோலன் மீனை சாப்பிட்றதுக்கெலாம் ரொம்ப டேஸ்டான மீன் தான். இங்கே பாருங்களேன், இதெல்லாம் பாறை. இங்கே நாங்களே இதுவரையும் பார்க்காத பெரிய பெரிய மீன்லாம் கூட வந்துருந்துச்சிங்க. அது மட்டும் இல்லாமல் மீனோட வரத்து வந்து அதிகமாக இருக்கிறதுனால எல்லா மீனையுமே ஒன்றா எடுத்து அதுக்கப்புறம் பேக்கிங்காக ஐஸ் பேக்கிங்காக போகுதுங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஹார்பரில் உள்ள மீனை அவங்க மீனை வந்து ஒரு ரேட்டு வச்சு அவங்க வியாபார போட்லேருந்து எடுத்துருவாங்க. எடுத்ததுக்கப்புறம் அவங்கவுங்க கம்பெனியில் போய் எடை போடுவாங்க. இந்த மாதிரி கடைகளில் நீங்கள் மீன் வாங்குறீங்க அப்படின்னா அவங்களே மீனை வந்து பேக்கிங்கும் பண்ணி கொடுத்துருவாங்கங்க. நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா எக்ஸஸாக ஒரு 20 ரூபா 30 ரூபா கொடுத்தோம் அப்படின்னா அவங்களே பேக்கிங் பண்ணி கொடுத்துருவாங்க. எத்தனை மணி நேரம் நீங்கள் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொன்னாலுமே. இந்த மாதிரி மீனை வாங்கிக்கிட்டு நீங்கள் வந்து வீட்டுக்கு தான் போய் க்ளீன் பண்ணணும் கிடையாது. பக்கத்துலேயே வந்து இந்த மாதிரி அம்மாக்கள்லாம் வந்து நிறைய மீனை வெட்டி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு கிலோவுக்கு 15 ரூபா 20 ரூபா நீங்கள் காசு கொடுத்தீங்க அப்படின்னா வீட்டில் போய் சமைக்கிற அளவுக்கு க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி கொடுத்துருவாங்க. இது சின்ன மீனை இவங்கள்ட்ட கொடுக்கலாம். பெரிய மீனை வந்து நம்ம பெரிய பெரிய மீன் வாங்கினாக்கா அந்த மாதிரி கட்டடத்தில் ஒரு 15 பேர் வரையும் மீன் வெட்டுறதுக்கு இருப்பாங்க நாகப்பட்டினம் துறைமுகத்தில். இவங்கள்ட்ட போயிட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சூப்பராக மீன் துண்டு போட்டு அவ்வளோ சூப்பராக கொடுத்துருவாங்க. இங்கே வந்து எல்லாருமே இந்த தொழிலை நம்பி மட்டுமே இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து மீனை வாங்கிட்டு எங்கே போய் வெட்டணும் அப்படின்னுலாம் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. நாகப்பட்டினம் மார்க்கெட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா மீனை வாங்கி மீனை வெட்டி மீனை போய் சமைக்கிற அளவுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாங்க.
நீங்கள் நாகப்பட்டினம் ஹார்பருக்கு மீன் வாங்க வந்தால் மீனை மட்டும் வாங்குறது இல்லாமல் ஒரு சின்னதாக ட்ரிப்பு வந்த மாதிரி வரலாங்க. இந்த ஃபிஷ்ஷிங்கெல்லாம், ஃபிஷ்ஷிங் சம்மந்தப்பட்டது, ஃபிஷ்ஷு சம்மந்தப்பட்டதையெல்லாம் நீங்கள் சுற்றி பார்த்த மாதிரியும் இருக்கும். சூப்பராக. இப்போ பாருங்களேன், மணி 8:30 ஆகுது. காலையில் இருந்த கூட்டத்துக்கும் இப்போ இருந்த கூட்டத்துக்கும் நீங்களே இதை பாருங்கள். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஒரு 8:30 9 மணிக்கெலாம் இங்கே கூட்டமே இல்லாமல் ஆகிடுங்க. 10 மணி 10:30க்கெலாம் இந்த ஹார்பரை அலசி அவ்வளோ சுத்தப்படுத்தி போட்டுருவாங்க. இங்கே பாருங்க, இந்த வெரைட்டிஸ் ஆஃப் மீன்லாம் நிறைய ஹார்பரில் வந்து பார்க்கவே முடியாது. இதையுமே நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னா இந்த குரங்கு சுறா இந்த மாதிரி இது வந்து இடுப்பு வலிக்கு ரொம்ப இதான சேனா மீன், குழுவி மீன், திருக்கையெல்லாம் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு கொடுக்கறது. இதெல்லாம் வந்து நீங்கள் இங்கேயே வந்து வாங்கிட்டு போகலாங்க. கிடைக்காத மீனே இல்லை, எல்லா மீனுமே கிடைக்கும்.